அண்ணி, நான் தான் சொல்றேனே, ஆதி வரட்டும், நம்ம பேசிக்கலாம். நீங்க உட்காந்து எதுக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. என்னது வருத்தப்பட வேண்டாமா? என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிய? என் பிள்ளைய உங்க பையன் தலைகீழ உரிச்சு தொங்க விட்டுருக்கான். எப்படிம்மா நான் வருத்தப்படாம இருக்கிறதுக்கு?
என்னம்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன், வந்த நேரத்துல இருந்து இதே பேசிட்டு இருக்கீங்க. என் பையன் ஒன்றும் தேவையில்லாத எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டான். இருந்தாலும் அவன் வரட்டும், எதா இருந்தாலும் பேசிக்கலாம். அதான் நாங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கோம்ல, எங்க புள்ள இப்போ வந்துருவான், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
யோ யோ வாய மூடியா, உனக்கு என்ன, நீ பாட்டு உட்காந்து பேசிட்டு இருக்க. இவ்வளவு நாள் எங்கேயோ மனநல காப்பகத்துல இருந்து இப்பதான் வந்து சேர்ந்திருக்க, சும்மா இறையா. என்னங்க நீங்க தேவையில்லாத என்னென்ன வார்த்தை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? ஆதி மட்டும் கேட்டான், அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாது. கொஞ்சம் வாயை மூடிட்டு தான் இருங்களேன். ஞானா மினுக்கி அவ கொண்டையும் உடையும் பேசுவடி பேசுவ. முன்ன ஒருத்தி வந்து நிக்கிறாள, எமகாலத்தி வாயை திறக்கிறாள பாரு.
சித்தி, நான் அவர்கிட்ட பேசிட்டேன். அவரு
அதானே பார்த்தேன், என்ன வா திறக்காம நிக்கிறாளேன்னு. என்ன அவரு என்னத்தை தான் சொன்னாரு?
சித்தி, நீங்க பண்ணது உங்களுக்கு தப்பா தெரியல? என்ன பேச வைக்காதீங்க.
பேசுவடி பேசுவ. அம்மக்காரி உன்னை பெத்து போட்டுட்டு அதோட கடமை முடிஞ்சதுன்னு போய் சேர்ந்துட்டா. அந்த வயசுல இருந்தே உன்னை வளர்த்தது யாரு? நான் ஒத்துக்கிறேன், என் பிள்ளைங்கள மாதிரி நான் உன்னை பார்த்துக்கலதான். அதுக்காக இந்த மினுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் கண்ணுக்கு லட்சணமா வந்து நிக்கிறேனா, அது அது யாராலடி? என்னால மறந்துட்டு மறந்துட்டு என் பிள்ளையே கொலை பண்றதுக்கு துணை நிக்கிறல்ல.
ஏய், என்ன பேசிட்டே போற? அவ என்னோட மருமக. அவ இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தா உன்கிட்ட இத்தனை வருஷமா இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாளா? என் புள்ள உன்கிட்ட இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கிறதா இருந்தா இங்க இரு, இல்லைன்னா உடனே கிளம்பணும். என் வீட்டு பிள்ளைய குறை சொல்லிட்டு இந்த வீட்டுல யாருக்கும் நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை.
கோமுட்டி தலையன் எதுக்கெல்லாம் மட்டும் சரியா பேசிடுவான். டே மிச்சர் மாமா, உனக்கும் இருக்கு.
ஏய், எதுக்காக என் வீட்டுல அதுவும் என்னோட அனுமதியே இல்லாம நடு ஹால்ல உட்காந்து கொத்திட்டு இருக்க?
என் புள்ளைய எதுக்குடா இப்படி பண்ற? என் புள்ளைய தயவு செஞ்சு என்கிட்ட விட்டுரு.
ஓ, அதுக்குதான் வந்திருக்கியா? அதோட இதோ நிக்கிறாளே அருமையான பொண்ணு, இவ்வளவு வேற நீதான் ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டல.
ஏங்க, அப்படி இல்லைங்க.
மேடம் கொஞ்சம் அமைதியா நிக்கிறீங்களா? நான் அவங்க கிட்ட எதுவும் கேட்கல. ஹேய், நீ சொல்லு, என்ன சொல்லிட்டு இருந்தோம்? உன் பையனில்ல, உன் பையனை அவன் கிட்ட விடணும். அப்ப நீ என்னெல்லாம் பண்ணியோ அதை ஒண்ணு விடாம சொல்லு, உன் பையனை விட்டுடுறேன்.
அது என் பையன் என்ன பண்ணான்? என் பையன் ஒரு பிஞ்சு குழந்தை மாதிரி அவன் பார்க்க தான் வளர்ந்துருக்கான். ஆனா மனசளவுல அவன் குழந்தைடா, உன்ன மாதிரி சூதுவாது உள்ளவன் கிடையாது.
அப்பா, அப்புறம் எனக்கு பொழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
ஆதி, என்னடா சொல்ற? உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா?
ஆதி, நிஜமாவா சொல்ற? ஆமாப்பா, எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு.
ஆதி, ரொம்ப சந்தோஷம்டா. இத தாத்தா பாட்டி கிட்ட சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? ஆனா அவங்க தான் ஊருக்கு போயிட்டாங்கல்ல, பரவாயில்ல, உடனே ஃபோன் பண்ணி சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்க பாவம்டா, இவங்க பையனை எதுக்காக நீ அடைச்சு வச்சு இப்படி சித்திரவதைப்படுத்திட்டு இருக்க?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனாலும் எதுக்காக அழைச்சி வச்சிருக்கேன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன் அவங்க ஆசை மருமக, அழகு மருமக ஏன்னு அவங்க கிட்ட சொல்லல?
அது
இல்லையடா, அவ எதுவுமே சொல்லலையே.
ஆயிரம் தான் இருந்தாலும் நாம அடுத்தவங்கல்ல, அது அவளோட சித்தி. ஆனா நீங்க அத்தை தானே, அதனால சொல்லியிருக்க மாட்டா என்ன? அதுக்கப்புறம் மேடம்க்கு அண்ணா பாசம் கூட ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா அவளோட அண்ணன் காசுக்காக அவளையே விற்க போத்தான்ல பொறுக்கி. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப நல்லவர், வல்லவர். அவரை எப்படி இந்த அழகு தங்கச்சி விட்டு கொடுப்பா? இல்ல மேடம்?
ஏங்க எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் உள்ளுக்குள்ளெல்லாம் எதுவும் வச்சு பேசிட்டு இருக்கலங்க.
அது சரி, அப்போ உன் அத்தை கிட்ட நீயே சொல்லிறேன், எதுக்காக உன் அண்ணனை நான் கடத்தி வச்சு இந்த மாதிரி அவனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு.
என்னது லவ் பண்ணிட்டு இருக்கியா? ஏன்டா நீ வேற.
சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லு. அதோட என் குழந்தை அவன் வயிற்றுல வளருது. வீணா எதையும் நினைச்சு டென்ஷன் ஆகாம ஒழுங்கு மரியாதையா ரூமுக்கு போ. இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல தலையிடாம இரு. ஏன்னா எனக்கு நீ அப்புறம் நம்ம குழந்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ நீ அங்க வந்து நின்னப்ப கூட என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமாவும் என்ன நான் கண்ட்ரோல் பண்ணணும்னா நீ நீ எதுலையும் தலையிடாத. ஏன்னா உனக்கு எல்லாம் தெரியும். சீக்கிரமா கிளம்பு.
ஏங்க, ஆனா இன்னொரு வாட்டி உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா என்னால தாங்கிக்க முடியாதுங்க. அதனால
இடியட், என்ன உளறிட்டு இருக்க? அதுக்காக இவனை இப்படியே விட்டுலான்னு சொல்றியா? இப்படியே விட்டா இதுக்கு அப்புறமும் இவனால நமக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு இதே தாண்டி பண்ணுவான். இந்த பாம்பு இருக்குல்ல, அது அடிச்சுட்டு விட்டுட்டா எத்தனை வருஷம்னாலும் அப்படியே அந்த வெறியோடையே அந்த ஆளை வந்து குத்தோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இவனை மாதிரிப்பட்டவங்களும். அண்ட் இதெல்லாம் உனக்கு புரிய வைக்கணும்னு எனக்கு அவசியமும் இல்லை. எந்த விஷயம் தெரியணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. ஆதி, எதுக்கு அவளை போட்டு நீ குழப்பிட்டு இருக்க? நீ கிளம்புமா, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. பிள்ளைதாச்சு பிள்ளை, இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருக்க வேணாம்.
வர்ஷினி, ஆதி தான் சொல்றான்ல, நீ நீ உள்ள போ மக்களே.
ஏய் எலும்பு,
அம்மா, ஒரு பெரிய மனுஷன்னு பார்க்கானா எப்படி மிரட்டுவான், என்ன வளர்ப்பு.
என்னெல்லாம் நல்லா தான் வளர்த்துருக்காங்க. நீ தான் ஒரு புறம்போக்க பெத்து வச்சிருக்கி. அப்படி ஒரு புறம்போக்க பெத்து வச்சுட்டு என்ன குறை சொல்றியா? ஒழுங்கு மரியாதையா எலும்பு.
ஆதி, உன்கிட்ட கெஞ்சி கேட்க முடியும், என் புள்ளைய விட்டுரு.
ஓ, விடணும்ல. ஆமா, இவ்வளவு நாள் நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்கல்ல, அதுலயும் கொஞ்ச நாள் நான் செத்து போயிட்டதா நினைச்சு என் போட்டோக்கு பூ போட்டு என் பொண்டாட்டி அவ கழுத்துல இருந்த தாலியை கழுத்தி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணீங்க. அதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்க வேணாம்.
ஆதி, யாரு யாரு காரணம்? என் புள்ளைய இவ்வளவு நாள் கஷ்டத்திலே வச்சு அவனே அவனுக்கு யாருன்னு தெரியாம, ஐயோ இந்த கொடுமையான நிலைமைக்கு யாரு யாரு காரணம்?
அது எப்படி சொல்றது மாமி, அவங்க பையனை கொல்றதுக்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவள உங்க வீட்லயே நடு வீட்டுல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி சொல்றது? ஆதி, யாரு யாரு இவளா? இதோ இதோ நின்னுட்டு இருக்காளே, இவளோ காரணம். இவ பையனா அதுக்காக தான் நீ கடத்தி வச்சிருக்கல? ஆமா டாடி, எக்ஸாக்ட்லி. இதோ இவதான், இவளே தான் என்ன கொல்றதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவ.
என் வர்ஷினி அவளை இத்தனை வருஷம் கொடுமைப்படுத்தினது பத்தாதுன்னு என்னையும் கொலை பண்ணிட்டு அவளை வாழ்க்கை ஃபுல்லா அழ வைக்கலாம்னு நினைச்சிருக்கா.
ஏய் அச்சோ, இந்த புள்ள பூச்சி வேற கத்துதே. அது சம்மந்தி ஏதோ தெரியாம.
ஒரு பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறது நல்லதுக்கு இல்லைன்னு நீங்க சொல்லி தந்திருக்கீங்க. அந்த ஒரே ஒரு காரணம் தான் இவ்வளவு நேரம் இவ இங்க உயிரோட நின்னுட்டு இருக்கிறது. ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை மம்மி, பொம்பளைய பொம்பளை என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களுக்கு புரியுதா?
ஐயோ, இவன் வேற இவளை நம்மள அடிக்க வைக்காம விட மாட்டான் போலவே. என் மருமகளை இத்தனை வருஷம் கஷ்டப்படுத்தினதோட இல்லாம என் பையனையும் கொலை பண்ண பார்த்துருக்கல. ஒன்னா ஆயிரம் இருந்தாலும் சம்மந்திங்கிற மரியாதை இல்லாம இப்படி கை நீட்டி அடிச்சிருங்கல்ல. அடிக்கிறதோட விடுறேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. இங்க இருந்து இப்பவே கிளம்பு. இதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. உன் மூச்சு காத்து கூட என் பையன் மேலையோ இல்ல என்னோட மருமக மேலையோ இதுக்கப்புறம் படக்கூடாது. என் மருமக வயிற்றுல இந்த வீட்டோட வாரிசு வளருது. அதுக்கு உன்னால எதுவும் நடந்துடக்கூடாது. கிளம்பு. சொன்னா புரியல? இதுக்கப்புறம் இங்க நின்றுட்டு இருந்த என் பையனோட ட்ரீட்மெண்டே வேறையா இருக்கும், உனக்கே தெரியும்ல. கிளம்பு. என்னடி மிரட்டி பாக்குறீங்களா? இருங்கடி, உங்களுக்கு கூத்து காட்டுறேன். ஆதி, நீ நீ என் புள்ள ஆதி மித்ரனா வந்துட்டடா.
அவங்களோட பழைய ஆதியாவே வந்தாச்சு. என்ன ஓகேவா? ஆதி, உன் அம்மா இருக்கார்ல, அவளை இதுக்கப்புறம் கையிலேயே பிடிக்க முடியாது.
பின்ன என் புள்ளைக்கு இப்பவே சுத்தி போடணும். என் பழைய ஆதியோட கம்பீரம், அதே கம்பீரத்தோட என் புள்ள வந்துட்டான்ல, இதுவே போதும்.
அம்மா அதெல்லாம் ஓகே தான். ஆனா உங்க மருமக தான் கொஞ்சம் வீக்கா இருக்கதா டாக்டர் சொன்னாங்க. அதனால அவளை இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும் மம்மி. ஏன்னா இன்னொரு வாட்டி பழசு மாதிரி ஏதாவது நடந்துச்சு, நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன். இருந்தாலும் மம்மி, இந்த வீட்டுக்கு ஃபுட் எல்லாமே நீங்க தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நம்மளை சுத்தி நிறைய ஆபத்து இருக்கு, புரிஞ்சது இல்ல? எல்லாம் ஓகேடே. எங்க மருமகளை எங்களுக்கு பாத்துக்க தெரியாது. நீ உன் வேலைய மட்டும் பாரு. வர்சினிய முழுக்க முழுக்க கவனிச்சுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. என்ன மித்ரா?
பின்ன வேற என்ன வேலைங்க எனக்கு? எனக்கு ஃபுல்லா என் பேர பிள்ளையும் என் மருமகளையும் பாத்துக்கிறது தான் வேலை.
வந்த நேரத்துல இருந்து இப்படி அமைதியாவே இருக்கீங்க, எதுக்காக வர சொன்னீங்க?
ஒரு வயசு பையன் வயசு பொண்ண எதுக்காக வர சொல்லுவான்? எனக்கு தெரிஞ்சு லவ் பண்றதுக்கு தான். ஆனாலும் நீ இன்னைக்கு அநியாயத்துக்கு அழகா இருக்க.
ஓ, இப்பதான் நான் அழகா இருக்கேன்னு தெரியுதுல்ல? என்னை பார்த்து ஓடும்போது தெரியல.
ஏய் போதும், திரும்ப திரும்ப அதே குத்தி காமிக்காத. அதுக்கு தான் நான் சாரி சொல்லிட்டேனே.
ஆமால, சாரி சொன்னா எல்லாமே சரியாயிரும். ஓகே ஓகே, அதெல்லாம் விடுங்க. எனக்கு டைம் இல்லை, கல்யாணத்துக்கு வேற நாளும் இல்லை. அதனால இப்படி தனியா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது நல்லதுக்கும் இல்லை.
அப்போ ரித்திகா கல்யாணம் பண்ணிக்க போறல?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்? ரித்திக கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏய் இப்போவாது உண்மையை சொல்லுடி, உன் மனசுல நான் இல்ல?
இல்ல இல்ல இல்ல, என் மனசுல நீங்க இல்ல.
அப்போ அவ்வளவுதான் இல்ல?
ஆமா, வேற என்ன, எல்லாம் முடிஞ்சு.
ஏய் வேணாம், அவசரப்பட்டு முடிவெடுக்கிற. ஆனா
ஒரு ஆனாவும் இல்லை. நீங்க சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் ரித்திகா கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான்.
நீ வேணும்னா ரித்திக்கு கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனா என்னாலலாம் அந்த துரோகிய அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் கல்யாணங்கிற ஒரு விஷயத்த நான் நினைச்சு பார்க்க போறதும் இல்லை.
அப்போ சன்னியாசியா போக போறீங்களா என்ன?
அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அப்படியே போறேன், வேற என்ன பண்றது? ஒரு தேவதைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியெல்லாம் பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லை என்ன? ஆனா அந்த தேவதை தான் வரமே கொடுக்க மாட்டேங்குதே.
இந்த கவிதையெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க.
இருந்தும் அவன் மனச பிடிக்க முடியலையே.
அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேன்.
எதுக்கு எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க?
எதுக்கோ நான் கிளம்புறேன்.
ஏய் வேணாம், எனக்காக கொஞ்சம் யோசிடி. எப்படி ஒண்ணு விட்டுட்டு என்னால முடியாது. நாளாக ஆக உன் மேல இருக்க காதல் எனக்கு கூட்டிகிட்டே இருக்கு. எங்க பார், இந்த ஹார்ட்ல ஏதோ அட்டாக் வர மாதிரியே இருக்கு. தயவு செஞ்சு அவனை கல்யாணம் பண்ணிக்காத. வேணும்னா அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி நம்மளே வச்சிடலாம்.
அது இல்லை, ஆனா அவன் லவ் பண்றான்.
இருந்துட்டு போட்டுண்டி. பூன்னு ஒண்ணு பூத்துச்சுன்னா அத எல்லாருக்கும் தான் பிடிக்கும். ஆனா அந்த பூக்கு யாரை பிடிக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
பூக்கு யாரையும் பிடிக்கல.
எங்க என் கண்ணை பார்த்து அந்த பூ சொல்லட்டும்.
மனம் கலங்கி புலம்புகிறேன்.
கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில், கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
ஐயோ,
பூக்கு தான் என்ன பிடிக்கலையே, அதுக்கப்புறம் என்ன இந்த பூ என் கைப்பட்டா ஐசா உருகுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
போதும், ஓ நடிப்பெல்லாம் எனக்கும் தெரியும் உன் மனசுல நான் இருக்கேன்னு. அது எப்படி உன் மனசுல நான் இல்லாமையா இவ்வளோ நாள் உனக்காக நான் உன்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரியும்டி, ஒரு பையன் ஒரு பொண்ணையே சுத்தி சுத்தி வரானா அவ மனசுலயும் எங்கேயோ ஒரு மூலையில அந்த பையன் இருக்கான்னு தான் அர்த்தம். அதுக்காக நான் ரொம்ப நல்லவன், ஒரு செடியில ஒரு பூ தான் பூக்கும், அது உதிர்ந்துச்சுன்னா அதோட ஓவர்னு நான் டயலாக் எல்லாம் சொல்ல விரும்பல. அந்த டைலாக் எல்லாம் நமக்கு செட்டும் ஆகாது, அது விஜய்க்கு தான். ஆனா உண்மைதான், நான் சந்தியாவை லவ் பண்ணேன். ஆனா அது அவளோட ஸ்கின் டோன், அவளோட ஆட்டிடியூட், அதுக்காக தான். ஆனா என் உள் மனசுல இருந்து நான் உன்னை லவ் பண்றேன். உன்னை லைஃப்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன். நிஜமாவே உனக்கு என்ன பிடிக்கல? அப்ப உன்னோட கல்யாணத்துல நான் வரேன். என் கண்ணு முன்னாடி நீ அவன்கிட்ட தாலி வாங்கிக்கோ. உலகத்திலே இந்த கொடுத்து வைப்பனெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைல்ல. லவ் பண்ற பொண்ணை கல்யாண கோலத்துல பாக்குறது, அதையும் நான் பாக்குறேன். ஏன்னா என் காதலுக்காக கடைசி செகண்ட் வர நான் போராடணும்னு நினைக்கிறேன். அந்த செகண்ட் கூட உன் மனசு மாறலாம்ல.
போதும் தமிழ், நீங்க என்னையும் சுத்தி சுத்தி வந்தது எல்லாம் என் வாழ்க்கையை முடிவெடுக்கிற உரிமை என் கையில இருக்கு. அதை நான் முடிவெடுத்துட்டேன். இதுக்கப்புறமாவும் நீங்க அவங்களையும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்த வேணாம்.
மினி,
ஐயோ ரித்திக்,
என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க வீட்டுல அம்மா தேடிட்டு இருக்காங்க, நீ இப்படி சுத்திட்டு இருக்க. கல்யாணம் ஆக போற பொண்ணு இப்படியெல்லாம் சுத்திட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
அது ரித்திக் சாரிடா, நான் சும்மா பிஸ்னஸ் விஷயமா பேசுறதுக்காக தான்.
போதும் பேசினதெல்லாம். இதுக்கு அப்புறமா நீ எதுவும் பேச வேணாம். ஏன்னா கம்பெனிக்கு நீ போக போறது இல்லல்ல. அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருந்தா எல்லாருக்கும் நல்லது. புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறமாவும் யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லணும்னு அவசியம் இருக்காது.
என்ன ரித்திக் சார், அப்படியே என் மேல ஏதோ தூண்டில் போட்ட மாதிரி தெரியுது.
அது இல்ல சார், அப்படி சொல்லிட்டீங்க. உங்களுக்கும் சந்தியாவுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன நீங்க மினி கூட சுத்திட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பார்த்தா அந்த சந்தியா பொண்ணு எவ்வளவு வருத்தப்படும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. கல்யாணங்கிறது ஏதோ ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ முடிய போறது இல்ல. உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கும் உங்களை மட்டும்தான் பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு பண்ணுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க அப்படியே இடையில புகுந்து ஏதோ வேலை பார்க்கலாம்லாம் நினைக்காதீங்க. மினிமா, நான் பேசுறது உன் காதுல விழுந்துதா இல்லையா? கிளம்பு.
கிளம்பு. எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ண. உனக்காக எந்த டைம்லையும் நான் வெயிட் பண்ணுவேன்.
போதும் போதும், நீங்க வெயிட் பண்ணா மொன்னம் கொட்டிடலாம்.
சந்துரு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருடா. நான் நிஜமாவே தமிழ சின்சியரா லவ் பண்றேன். எங்க காதல தயவு செஞ்சு நீ பிரிச்சிடாத.
என்னது காதலா? அடிச்சி வாய மூடு. காதல்னு சொல்ற வார்த்தைக்கே உனக்கெல்லாம் அர்த்தம் இல்ல. இதுல வேற காதல் கீதல்.
நிஜமாதான் சந்துரு, நான் அவனை சின்சியரா லவ் பண்றேன். அவன் இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை.
ஏய், அதை தானடி 10 வருஷமா என்கிட்ட சொல்லிட்டு இருந்த. என்ன திடீர்னு என்கிட்ட இருந்த காதல் மொத்தமா அவன்கிட்ட போச்சு?
அது அவன் என்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிட்டான். எனக்கு தெரியும் சந்துரு, நான் இல்லைன்னா கூட நீ சந்தோஷமா தான் இருப்ப. ஏன்னா நீ என்ன அந்த அளவுக்கு உண்மையெல்லாம் லவ் பண்ணல.
அது உண்மைதான். உன்கிட்ட உன் அழகுக்காக தான் நான் லவ் பண்ணேன் அப்படியும் வச்சுக்கோ. இருந்தாலும் 10 வருஷமா என்னாலே விட்டல, கடைசியா அவனாலதான் நீ எனக்கும் கிடைச்சிருக்க. என்ன புரியல? அவனுக்காக தானே நீ என் கூட இருக்க சம்மதிச்ச. என்ன பண்றது, உன்ன நான் ஏமாத்திட்டேனே. அந்த வீடியோஸ் எல்லாம் அப்படியே வச்சிருக்கேன். ஆனா அதுவும் செம்மையா தான் இருக்கு. எதுக்காவது யூஸ் ஆகும், இருக்கட்டும். நீ கிளம்புமா, போய் கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன ஓகேவா?
வேணாம் சந்துரு, ப்ளீஸ் என் வாழ்க்கைய அழிச்சிடாதடா, அதை டெலீட் பண்ணிரு.
அச்சோ, எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுவும் அங்கங்க வியூ செட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை டெலிட் பண்ணா வேணாமே.
சந்துரு, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன்டா, ஆனா டெலீட் பண்ணிரு. உன் காதல உண்மை இல்லைன்னு நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேனோ அப்பத்துல இருந்து உன்னை விலக தண்டை பார்த்தேன். ஆனா நீதான் என்ன விடாம துரத்துன.
ஏய், என்ன சொன்ன என்ன சொன்ன? என் காதல் உண்மை இல்லை அப்படி நீ ஏன் நினைச்சுக்கிட்ட? போடி இவளே, நீ என்கிட்ட நிறைய பணம் இருக்கும்னு நினைச்ச. எப்போ அதெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு தெரிஞ்சதோ அப்பவே உன் காதல் என்கிட்ட இருந்து அந்த தமிழ் கிட்ட போயிடுச்சுல்ல.
அப்போ என்ன பண்ணலாம்? ஏதாவது இல்லாம அதை டெலீட் பண்ணா அதை எடுத்தே வேஸ்ட் ஆயிருமே. ஏய் ப்ளீஸ், கொஞ்சோண்டு மட்டும், ஒரு பாதி மட்டும் நெட்ல விட்டுக்கட்டுமா? இது என்னடா இங்க ஒரு கதை ஓடுது? பொறுக்கி, இவனை பொறுக்கின்னு சொல்றதா இல்ல இவளை பொறுக்கின்னு சொல்றதா? என்ன இருந்துட்டு போட்டோம். ஆனா இந்த சந்தியா வசமா சிக்கிட்டா. ஏய் இருக்குடி உனக்கு ஆசை நொன்னு. அவனை மேல அனுப்பிட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட வரலாம்னு நினைச்சேன். ஆனா உனக்கே நல்ல ஒரு அழகான டாபிக் இருக்கு, பாக்குறேன் இதுல இருந்து எப்படி வெளியில வரேன்னு. அந்த சைடு தமிழ், இந்த பக்கம் சந்துரு. சி, இவளுக்கெல்லாம் என் சைக்கோ பொண்டாட்டி ஒரு சப்போர்ட் வேற.